உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு 10 தோப்புக்கரணம் டெய்லி போடுங்க. அது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒபிசிட்டி இருக்குன்னா சுகர் இருக்கும், வெரிகோஸ் வெயின் காலில் இருக்கும்.
ஓகே.
இன்னைக்கு வெரிகோஸ் வெயினுக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நம்மளுடைய பிரெயின் பவர் யோகான்னு சொல்கிற தோப்பு காரணம் தான்.
ஓகே. ஆ.
சீரகம், ஓமம், கருஞ்சீரகம் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதில் ஹனி அண்ட் லெமன் ஜூஸ் இருந்தால் ஒரு 5 ட்ராப்ஸ் காலையில் இதை நம்ம குடிச்சணும்.
ஓகே.
ஒரு 100 கிராம்ஸ் குடித்தோம்னா
இந்த ஏபிசி ஜூஸ் உண்மையாவே ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோவிங் கொடுக்குமா? அதை எப்படி எடுத்துக்கணும் மேம்?
லிவரில் வந்து இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸோ இல்லை பைல் சால்ட், பைல் பிக்மெண்ட்ஸில் வந்து ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஸ்கின்ல அது தெரிஞ்சிடும்.
ஓகே.
அப்போது இந்த ஏபிசி ஜூஸ் நம்ம குடிக்கும்பொழுது என்ன ஆகும்னா இது வந்து natural blood purifier. PCOD problem, fibroid uterus, இதனால் வந்து நிறைய பேருக்கு இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது.
ம்.
சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்குது. எனக்கு எரெக்ஷன் கம்ப்ளீட்டாக இல்லை, இப்போ தான் மேரேஜ் ஆச்சு, என்ன பண்ணலாம்?
ஓகே.
பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மொத்த நோய்களையுமே குணமாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மூலிகை.
ம்.
இல்லைன்னா இந்த சதாவரியை வந்து சூரணமாக பயன்படுத்தலாம், லேகியமாக பயன்படுத்தலாம்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து உணவோடு சேர்த்தோ இல்லை நம்ம மருந்து மாதிரி ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும்.
காலையில இந்த ஒரு விஷயமாவது உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க அப்படின்னு என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க?
முதல்ல வந்து பார்த்தோம்னா அந்த முளைக்கட்டிய பயிறு வகைகள் சாப்பிட்டுக்கோங்க.
ஓகே.
ஸோ முளைக்கட்டிய பச்சை பயிரோ இல்லை கொண்டை கடலையோ கொஞ்சம் நட்ஸ் கொஞ்சம் சாப்பிடணும்.
ம்.
தவறாமல் கர்ட், தயிர்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் நித்யா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ சித்த மருத்துவம் பற்றி நமக்கான நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறாங்க. அவங்கள முதல்ல வரவேற்றலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இன்னொரு விஷயம், அதுக்கு ஈக்குவலாக போட்டி போட்டு போயிட்டு இருக்கிறது இந்த ஒபிசிட்டி தான். அவங்களுடைய சராசரியான ஏஜுக்கும் உயரத்திற்கும் ஏற்ற எடை இங்கே யாருக்குமே கிடையாது. எல்லாமே ஓவராலாக ஓவர் வெயிட்டாக தான் இருக்கிறோம்.
நிச்சயமா இருக்காங்க இருக்காங்க.
இப்போ அதுக்கு என்ன சொல்லுவேன்னா, என்ன வேலை முடிச்சுட்டு நான் சாப்பிட்றேன், எனக்கு நல்லா சாப்பிட்ணுன்னு தோணுது, எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான நேரமே இல்லை, என்னுடைய ஒர்க்குமே அப்படி கிடையாது, எஃபர்ட் போட்டு வேலை பார்க்குற ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லா ரீசனுமே நம்ம சொல்லி பழகிட்டோம். அப்படி இருக்கும்போது இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, யூடியூப்பில் நம்ம பார்க்குறோம், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோன்னா, இது லெமன் ஹாட் வாட்டர் தேன் கலந்து சாப்பிட்டோம்னா உடனே வந்து மெலிஞ்சிருவோம், இந்த ஜூஸ் குடிங்க உடனே உடல் மெலிஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க.
சொல்லுவாங்க.
நாம எதை ஃபாலோ பண்ணுறது, எது உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி குழப்பங்கள் எங்களுக்கு வருது. ஸோ எப்படி எந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிட்டா இந்த எக்ஸசைஸ் பண்ணாமல் ஈஸியாக மெலிஞ்சிடலாம் அப்படின்னு ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
எல்லாருமே எதிர்பார்க்கறது இதுதான். மேம் ஒரு மெடிசன் கொடுங்க, எனக்கு அப்படியே மாசம் மாசம் ஒரு 4 கிலோ 5 கிலோ குறையிற மாதிரி கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஓகே.
அப்படி இல்லை, உண்மையிலே இல்லை.
ஓகே.
ஸோ இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஒர்க் அவுட் பண்ணணும்.
ம்.
நான் என்ன சொல்வேன்னா, ஜிம்முக்கு போறீங்களோ இல்லை, எல்லாருமே வந்து ஓகே வெயிட் லாஸ் பண்ணுமா இன்னைக்கே போய் ஜிம் ஜாயின் பண்ணுறேன், அது வேண்டாம்.
ஓகே.
வீட்டில் ஒர்க் பண்ணுங்க, வீட்டு வேலைகள் செய்யுங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
அப்பயே என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ஓகே. ஓகே.
சரி வீட்டு வேலைகள் சொல்கிறீங்க, சரி யோகா பண்ணுங்க, வாக்கிங் போங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் வீட்லேயே சிம்பிள் யோகா அண்ட் எக்ஸசைஸ் பண்ணாவே வெயிட் லாஸ் ஆகிடும்.
ம்.
டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு 10 தோப்புக்கரணம் டெய்லி போடுங்க.
ஓகே.
அது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒபிசிட்டி இருக்குன்னா சுகர் இருக்கும், வெரிகோஸ் வெயின் காலில் இருக்கும்.
ஓகே.
இன்னைக்கு வெரிகோஸ் வெயினுக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நம்மளுடைய பிரெயின் பவர் யோகான்னு சொல்கிற தோப்பு காரணம் தான்.
ஓகே. ஆ.
அப்போ சுகர் குறையணும், வெயிட் லாஸ் ஆகணும்னா விஷயங்கள் நம்ம கையிலேயே இருக்குது. அதை மறந்துட்டு நம்ம வந்து இந்த diet ஃபாலோ பண்ணலாம், அதை ஃபாலோ பண்ணலாம். டெய்லி வந்து 2 மீல்ஸ் பர் டே.
ம்.
காலையில் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடுறேன், ஆயில் diet லாம் நான் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி நமக்குள்ளே ஒரு diet டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உடலுக்கு அந்த வயதிற்கு அந்த பிஎம்ஐலாம் நம்ம செக் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஓகே.
ஸோ வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு இந்த ஒபிசிட்டினால நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு சொல்லலாம். ஸோ இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் வருது, ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது.
ம்.
ஸோ இருக்க இருக்க வெயிட் கெயின் ஆகிட்டே போகுது. அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் சில ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதனால சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து வெயிட் நார்மலாக இருக்கணும்னா நம்மளுடைய ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இம்பார்ட்டண்ட். அதனோட நம்ம என்ன ஃபுட்டு எடுக்கிறோம் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லலாம்.
ஓகே.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறதுனால வெயிட் லாஸ் ஆகாது.
ம்.
கரெக்டாக நம்ம வந்து diet எடுக்கணும். ஸோ அதை வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
ஓகே. ஸோ இதோட சேர்த்து வேற ஏதாவது எக்ஸ்ட்ராவா சில விஷயங்கள் எடுக்கிறது மூலியமா ஸோ உங்களோட எஃபர்ட் வந்து இன்னும் அதிகரிக்கும், வெயிட் லாஸ் வந்து இன்னும் ஈஸியாக ஆகும் அப்படின்னு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
ம் இருக்குது. இப்போது மார்னிங் எந்திரிச்சோன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்றோன்றது இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
ஸோ டீ காஃபி குடிக்கிறது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு பேசிக்காக சில ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா அதுக்கப்புறம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது இன்னும் ஈஸியாக பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகும்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே. ம்.
டாக்ஸின்ஸோடு சேர்ந்து கொலஸ்ட்ராலும் வருது.
ஓகே.
ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா பேசிக்காக சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நத்தை சூரி சூரணம்னு ஒரு மெடிசன் இருக்குது.
ஓகே.
காஃபி மாதிரி தான் இது ஸ்மெல் இருக்கும், பட் இது கொலஸ்ட்ராலை வந்து கரைச்சி வெளியில் எடுத்துரும்.
ம். ஓகே.
ஸோ இந்த நத்தைச்சூரி சூரணம் நம்ம வச்சுக்கணும்.
ம்.
இதனோட நான் சொல்கிற சில ஹெர்ப்ஸும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு டீ மாதிரி குடிச்சிட்டு வரலாம்.
ம்.
நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ இதனோட பார்த்தோம்னா நம்ம தனியா விதைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, கொத்தமல்லி விதைகள்.
ம்.
ஸோ இது கொஞ்சம் எடுத்துக்கணும்.
ஓகே.
இதனோட கொஞ்சமாக வந்து பார்த்தோம்னா இப்போது தனியா விதைகள் வந்து ஒரு 100 கிராம்னா மற்ற ஹெர்ப்ஸ் எல்லாமே 10 கிராம் எடுத்தால் போதும்.
ஓகே.
சீரகம், ஓமம், கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் ரொம்ப எடுக்கக்கூடாது, ஹீட்டு ரொம்ப ஹீட்.
ம். ஓகே.
அது 10 கிராம் எடுத்தாவே போதும்.
ஓகே.
அது 10 கிராம்.
ம்.
இதனோட வெந்தயம், சுக்கு, ஏலக்காய், இது எல்லாமே நம்ம வீட்டிலே இருக்கக்கூடியது தான்.
ம்.
ஸோ இதை மிக்சியில் ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
இதனோட 100 கிராம் நத்தைச்சூரி சூரணம் வாங்கிட்டு வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ பார்த்தோம்னா இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிட்டு இருக்க மதர்ஸ்லாம் ரொம்ப வெயிட் கெயின் ஆயிருக்கு, ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அடி வயிற்றுல ரொம்ப தொப்பையாக இருக்குது, ட்ரெஸ் எதுவும் போட முடியல.
ம்.
ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இந்த சேலஞ்ச் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னா இந்த டீ மார்னிங் அண்ட் நைட்டு ஒரு ஸ்பூன் போடுறோம், 3 கிளாஸ் தண்ணி விடுறோம், நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதில் ஹனி அண்ட் லெமன் ஜூஸ் இருந்தால் ஒரு 5 ட்ராப்ஸ்.
ஓகே.
ஸோ காலையில் இதை நம்ம குடிச்சணும்.
ஓகே.
ஒரு 100 கிராம்ஸ் குடித்தோம்னா இதனோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் லெவல் குறையும், வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும், பாடியிலேருந்து டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும், கான்ஸ்டிபேஷன் முக்கியமாக இந்த மலச்சிக்கல் தொந்தரவு நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ இது வந்து சுகர் இருக்கவங்களும் தாராளமாக குடிக்கலாம். ஸோ இது ஃபேமிலி மொத்தமாக எல்லாருமே கூட இதை இந்த ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னாலும் இது வந்து ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொய்யா இலைகளை போட்டுக்கலாம், செம்பருத்தி மலர்களை போடலாம், ரோஜா இதழ்களை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஹெர்பல்ஸை நம்ம காலையிலே எடுக்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும்.
Okay ma'am. இப்போ ஒரு பக்கம் நம்ம வெயிட்ட குறைக்கிறதுக்கு நம்ம நெறைய விஷயங்கள் எஃபோர்ட் போட்டாலும், ஒரு சிலர் வந்து நான் நல்லா சாப்பிடுறேன்.
போடுறோம்.
ஆனா ரொம்ப நான் லீனா இருக்கேன். வெயிட் கெயின் பண்றதுக்கு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கதான் செய்றாங்க.
இருக்காங்க.
அதுக்காக அவங்களும் நான் நெறைய சாப்பிடுறேன், நல்ல விஷயங்கள தான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாலும், எனக்கு வந்து உடல் எடை ஏறவே மாட்டேங்குது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
இது முக்கியமாக நிறைய பேர் இது பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, ஸோ ஏஜ் பாருங்க 18 ஆகுது, 25 ஆகுது, வெயிட் பாருங்க 40, 38.
ம்.
ஸோ என்ன நடக்கும்னா ஒன்று அனிமிக்காக இருப்பாங்க.
ஓகே.
நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து குடல் நம்மளோட இன்டெஸ்டைனில் அப்சார்ப்ஷன் நடக்காமல் இருக்கும்.
ம்.
ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வார்ம் இன்ஃபெஸ்டேஷன், குடல் புழுக்கள் இருக்கலாம்.
ஓகே.
குழந்தைகள்லாம் வந்து பார்த்தோம்னா ஆனஸ் ரீஜனில் கை வச்சு சொல்லுவாங்க, அம்மா இங்கே ஏதோ அரிக்கிற மாதிரி இருக்குது, பூச்சி கடிக்குது சொல்லுவாங்க.
ம். ம்.
பார்த்தோம்னா உள்ள வார்ம்ஸ் இருக்கும். ஸோ அடல்ட்ஸ்க்குமே இந்த கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ வார்ம்ஸ் இருந்தால் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு சரியாக அப்சார்ப்ஷன் நடக்காது. ஃபஸ்ட்டு பேசிக்காகவே நம்ம உடலில் அந்த 3 தாதுக்கள், வாதம், பித்தம், கபம், இதுதான் அடிப்படையாக வச்சு ஒவ்வொரு சித்தா மருத்துவரும் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. ம்.
ஸோ அதில் ஏதாவது 3 தோடங்களில் பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து அப்சார்ப்ஷன் சரியாக நடக்காது குடல் பகுதிகளில்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதும் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து இன்க்ரீஸ், உடல் எடை வந்து அதிகமாகலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அனிமிக்காக இருக்காங்க நிறைய பேர். என்னென்னா டெய்லி பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறேன், பேரிச்சம்பழம் சாப்பிட்றேன், எனக்கு ஏன் ஹீமோக்ளோபின் ஏறவே இல்லைன்னா இதுதான் ரீசன்.
ம். ம்.
ஸோ அப்சார்ப்ஷன் இல்லை, இல்லைன்னா நமக்கே தெரியாமல் இன்டர்னல் ப்ளீடிங் எங்கேயாவது இருக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஒன்று பைல்ஸ் இருக்கிறவங்களா இருக்கலாம்.
ம்.
பைல்ஸ்னால் டெய்லி மோஷன் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கும் உள்ளேயே ப்ளீட் ஆகும். ஸோ நமக்கு தெரியாது அது.
ம்.
ஸோ ப்ளீட் ஆகிட்டே இருக்கும்போது அப்போது உடலில் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், வெயிட் கெயின் ஆகாது.
ஓகே.
ஸோ அப்போது வந்து ஃபஸ்ட்டு அந்த குடல் பகுதியை சுத்தம் பண்ணுறதுக்கான மருந்துகள் கொடுக்கணும். ஸோ 20 வயதிற்கு மேலே இருக்காங்கன்னா பேதி மருந்துகள் கொடுக்கலாம்.
ம்.
20 வயதுக்கு உட்பட்டு இருக்காங்கன்னா அதுக்கு வந்து மைல்டு டோஸ் வந்து டெய்லி நைட்டில் ஒரு 1 வீக் நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகுனா, ஸோ குடலில் இருக்கக்கூடிய வார்ம்ஸ் வந்து வெளியேற ஆரம்பிக்கும்.
ஓகே.
நல்லாவே பசி அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பித்து ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் கெயின் ஆகும்.
ஓகே. இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து இந்த க்ளோவிங் ஸ்கின்னுக்காக வந்து நிறைய செலிபிரிட்டி சொல்றதாகட்டும், நிறைய டாக்டர்ஸ் சொல்றதாகட்டும், இந்த ஏபிசி ஜூஸ். ஸோ இது வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ம் யா
அண்ட் நிறைய பேர் நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சஜஷனும் சொல்கிறாங்க. இந்த ஏபிசி ஜூஸ் உண்மையாகவே ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோவிங் கொடுக்குமா? அதை எப்படி எடுத்துக்கணும் மேம்? ஸோ அது ஃபஸ்ட்டு நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க.
நிச்சயம்.
ஒரு சிலர் வந்து ஏக்கு ஆப்பிள் இல்லைன்னா ஆம்லா எடுத்துக்கிறாங்க.
ஆம்லா. ம் ம்
ஸோ இன்னும் பீட்ரூட்டு, கேரட். ஸோ எப்படி எடுத்துக்கணும் மேம் அது?
இது பார்த்தோம்னா பேசிக்காக நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஸ்கின் க்ளோ ஆகணும்னா 2 சீக்ரெட்டு.
ஓகே.
ஒன்று வந்து நம்ம பிளட்ல டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் ஆக ரிமூவ் ஆக ஸ்கின் க்ளோ ஆகும்.
ம். ம்.
இன்னொன்று liver.
Okay.
Skin and hair problem இருக்குன்னா நம்ம பார்க்கும்போது லிவரில் கல்லீரல் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வீக்காக இருக்கா, இல்லை லிவரில் வந்து இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸோ இல்லை பைல் சால்ட் பைல் பிக்மெண்ட்ஸில் வந்து ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஸ்கின்ல அது தெரிஞ்சிடும்.
ம். ஓகே.
அப்போது இந்த ஏபிசி ஜூஸ் நம்ம குடிக்கும்பொழுது என்ன ஆகும்னா, இது வந்து natural blood purifier.
Okay.
So நம்ம வந்து என்னென்னா ஹேர் ஸ்கின் அப்படின்னு எல்லாருக்குமே நம்ம வந்து ஓகே க்ளோவிங்கான ஒரு ஸ்கின் வேணுமா உடனே நம்ம ட்ரை பண்ணிடுவோம்.
ம். ஓகே. ஆமா.
இல்லைங்க இது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கல்லீரல் நல்லா இருக்கும் அப்படின்னா ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நினைப்போம்.
ம்.
பட் நேச்சுரலாகவே அதை சாப்பிடும்போது நம்ம உடலில் என்ன நடக்குதுன்னா இதுதான். ஸோ அது ஃபைபர், ரிச் ஃபைபர், மூணுமே வந்து பார்த்தோம்னா ரிச் ஃபைபர்.
ஓகே. ம்.
ஸோ அப்போது நமக்கு மோஷன் ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். ஸோ மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும்பொழுது கட் கிளியர் ஆகுது.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸோ லிவர் ஃபங்க்ஷன் நமக்கு வந்து ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் அது கிளியர் ஆகி ஃபங்க்ஷன் நார்மல் ஆகும்போது நமக்கு நேச்சுரலாகவே ஸ்கின்ல வந்து ஒரு க்ளோ வருது.
ம். ஓகே.
ஸோ இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணுமே ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ நெல்லிக்காய் அப்படின்னா ஒரு முழு நெல்லிக்காய் போட்டுட்டு ஒரு கேரட்டை, பீட்ரூட்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பாதி ஃபில்ட்ரு பண்ணலாம்.
ம்.
ஸோ மொத்தமாக ஃபில்ட்ரு பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த ஃபைபர் நமக்கு வேணும்னா பாதி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மீதி அப்படியே நம்ம இது கூட கொஞ்சம் லெமன் கூட லெமன் ஜூஸஸ் ஆட் பண்ணிவிட்டு எடுக்கலாம்.
ஓகே. ம்.
பட் இது எடுக்கும்போது ஒரு வீக்லி ஒரு 3-4 டேஸ் எடுக்கலாம். ஸோ கண்டினியூஸாக எடுக்கணும்னு கூட கிடையாது.
ஓகே.
வீக்லி 3 to 4 days எடுக்கும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ விஷன் நார்மலாக இருக்கும், ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகும், ஸ்கின் க்ளோ ஆகுது, அதுக்கப்புறம் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது
ஓகே மேம். ஸோ கண்டிப்பாக அந்த ஏபிசி ஜூஸ் வந்து இப்போ நாங்கள் ரீசெண்ட் டைமில் நிறைய நம்ம இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியாவில் பார்த்தாலே அதுதான் வருது. ஸோ அதுக்கு ஒரு கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க.
ஏபிசி ஜூஸ்.
இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லேயே சில விஷயங்கள்லாம் இருக்கு. இதோட இதை சேர்க்கக்கூடாது, இதோட இதை வந்து சாப்பிடவே கூடாது.
அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் சாப்பிட்டதுக்கப்புறம் சீக்கிரம் டைஜஷன் ஆகிறதுக்கு லெமன் ஜூஸ் வந்து சாப்பிட்றாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பாலில் தேன் கலந்து சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
தயிரோட மீன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்மையா, இல்லை அதனால சைடு எஃபெக்ட் வர்றதுனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணுமா?
ஒவ்வொருத்தருக்குமே இந்த அலர்ஜி அப்படின்றது சில பொருள் இருக்கும்.
ம்.
சிலருக்கு வந்து இந்த ஃப்ளவர்ஸில் வர போலன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது பட்டாவே தடிப்பு தடிப்பாக ஆகிடும், ஸ்கின் எல்லாம் ரேஷஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஓகே.
ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டஸ்ட் மேலே பட்டாலோ, இல்லை பெட்ஸ் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ஸோட டஸ்ட் மேலே பட்டாலும் நமக்கு அலர்ஜி ஆகலாம்.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் சில உணவுகள் சிலருக்கு வந்து அந்த அலர்ஜியை கொடுக்கலாம். ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸோ இந்த இம்யூனோகுளோபின்ஸ் லெவல் வந்து டக்குன்னு ட்ரிகர் ஆகும்போது இந்த உணவினால் நமக்கு வந்து அலர்ஜி வருது அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ஓகே.
ஸோ பேசிக்காகவே சித்த மருத்துவத்திலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
தயிரோடு மீன் சேர்த்து சாப்பிட்டா நமக்கு வந்து வெண்புள்ளி நோய் வர வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ஸோ கடல் சார்ந்த உணவுகளோட பாலோ பால் பொருட்களோ சேர்ந்து சாப்பிடும்போது இந்த மாதிரி வரும்.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் அசைவ உணவு எடுத்து உடனே பால் குடித்தாலும் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அலர்ஜின்றது இருக்குது.
ஓகே.
ஸோ பேசிக்காக இந்த மாதிரி அலர்ஜி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, வெற்றிலை மிளகு குடிநீர் தான் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது வந்து யூனிவர்சல் ஆன்டிடோட் அப்படின்ட்டு சொல்கிற ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ என்ன அலர்ஜி இருக்குது, சிலருக்கு வந்து ஏதோ ஒரு பூச்சி கொசு கடிச்சா கூட அலர்ஜி ஆகுது.
ஆ.
ஸோ பிளாக் டாட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி அலர்ஜி இருக்குது என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து மிளகு கஷாயம், வெற்றிலையும் மிளகும் போட்டு கஷாயமாக குடிக்கலாம்.
ம்.
ஸோ இதில் வந்து பெஸ்ட்டுன்னு வந்து பார்த்தோம்னா அருகம்புல்.
ம்.
ஸோ அருகம்புல் பயன்படுத்தும் பொழுதும் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி அலர்ஜி இருக்கக்கூடியவங்க ஜென்ரலாகவே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிலருக்கு வந்து கத்திரிக்காய் சாப்பிட்டாலே ஒத்துக்கல சொல்லுவாங்க.
ஆ.
சுண்டல் சாப்பிட்டேங்க, மூக்கல்ல சாப்பிட்டேன், வேர்க்கடலை சாப்பிட்டேன், தடிப்பு வந்துருச்சு, ஆனால் அன்னைக்கு சாப்பிட்டேங்க ஒத்துக்கிச்சு, இப்போ என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் என்சைம்ஸோட ரியாக்ஷனை பொறுத்து அது சொல்லலாம்.
ஆமா.
இப்போ ஜென்ரலாகவே நமக்கு இந்த மாதிரி அலர்ஜி வரக்கூடாதுன்னா நான் சொல்கிற மாதிரி அருகம்புல் ஜூஸோ வெற்றிலை மிளகு கஷாயம் எப்படின்னா ஒரு 2 வெற்றிலை எடுத்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கையிலே பிச்சு போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
ஒரு 10 மிளகு, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு இதை தொடர்ந்து ஒரு 3 நாள் குடித்தா கூட போதும்.
ஓகே. ம். ம்.
ஸோ சிலருக்கு ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சிருக்கு, என்னன்னே தெரியலைங்க, ஏதோ கடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் இந்த கஷாயத்தை குடிச்சிக்கலாம்.
ஓகே. நம்ம பொதுவா இந்த பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நிறைய விஷயங்கள் வீட்டில் நமக்கு சில விஷயங்கள்லாம் மெடிசன் என்னென்ன சாப்பிடணும், எப்படி எப்படி சாப்பிடணும். இப்போ டக்குன்னு வந்து நமக்கு ஃபீவரா இது எது சாப்பிடும், ஒரு சூப்பராக ரசம் வச்சு வீட்டில் நம்ம சாப்பிட்டோம்னா கோல்டு சளி எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். தீராத நோய்கள், இந்த நோய்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சிவியரான நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் வந்து இருக்கு?
இப்போது சர்ஜரி தான் அப்படின்னு சொல்கிற சில விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்குங்க, இதை diet இல் ஃபாலோ பண்ணிட்டு மெடிசன்ஸ் எடுக்கும்போது கரையக்கூடிய விஷயம்தான்.
ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தோம்னா கிட்னியில் ஸ்டோன் இருந்தாலும் மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க நம்ம diet ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக குறைஞ்சிரும்.
ம்.
அதே மாதிரி தான் இந்த அப்பண்டிசைட்டிஸ், டான்சிலைட்டிஸ் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி பிசிஓடி பெண்களுக்கு எவ்வளோ பேருக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த கண்டிஷன் எல்லாமே சர்ஜரி இல்லாமலே நம்ம ஈஸியாக க்யூர் பண்ணலாம்.
ம். ஓகே.
என்னென்னா அந்த சித்தா மெடிசன்ஸ் எடுக்கிறது ஒவ்வொருத்தருக்குமே அந்த டிசீஸோட சிவியாரிட்டியை பொறுத்து அந்த டைம் டியூரேஷன் கொஞ்சம் மாறுபடும் சொல்லலாம்.
ஓகே.
ஸோ 1 மாதமோ 2 மாதமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன்ஸ் எடுத்து டயட்டும் ஃபாலோ பண்ணும்போது இதுக்கெல்லாம் சர்ஜரி இல்லை. ஸோ ஈஸியாக கால் பிளாடரை ரிமூவ் பண்ணுற விஷயமோ இல்லை அப்பெண்டிக்ஸை வந்து நம்ம சர்ஜரி பண்ணி எடுத்துடுறோம். ஸோ Tonsils வந்து ரிமூவ் பண்ணுற விஷயம் நிறைய பேர் பண்ணுறோம்.
Okay.
இது எல்லாமே பேசிக்காக நம்ம சித்தா மெடிசன்ஸ் எடுக்கும்போது ஈஸியாக க்யூர் ஆகும். இதுக்கு முக்கியமாக நம்ம டயட்டும் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்.
Okay ma'am.
So அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணும்போது நம்ம டயட்டே தான் நோய் வர்றதுக்கே காரணம்.
Okay.
So அப்போது நம்ம அந்த மெடிசன்ஸ் எடுக்கும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா இது எல்லாமே சர்ஜரி இல்லாமல் நம்ம சித்த மருத்துவத்தில் க்யூர் பண்ண முடியும்.
Okay ma'am. இப்போ இருக்கிற அந்த இஷ்யூவில் இந்த ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய வந்துருச்சு. குழந்தையின்மை பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு.
கண்டிப்பாக
இப்போ நாங்கள் கோவில் குளம்னு போய்கிட்டு தான் இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலும் ஏறி இறங்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு குழந்தைக்கான பாக்கியம் வந்து நிறைய பேர் கிடைக்கல அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஒரு சில குடும்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மேலே இவங்களுக்கு வந்து இது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கு.
சிலருக்கு வந்து ஆண்களுக்கு வந்து விந்தணுக்கள் வந்து கம்மியாக இருக்குது, கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சில விஷயங்கள்லாம் ஃபுட்டு வந்து ஆட் பண்ண ஆண்கள் என்ன பண்ணணும், பெண்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சித்த மருத்துவ முறைப்படி பிரிக்க முடியுமா மேம்?
நிச்சயமாக பிரிக்க முடியும்.
ம்.
அதுக்கேற்ற கம்ப்ளீட் சொல்யூஷனும் இயற்கையான முறையிலே பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
Age factor. So பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தை பேர் அடையக்கூடிய வயது ஒரு 30க்குள்ளே இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எக்கோட குவாலிட்டி வந்து குறைய ஆரம்பிக்குது.
ம்.
ஒவ்வொரு மசில்ஸாக வீக் ஆகும்போது அந்த பெல்விக் ஃப்ளோரில் இருக்கிற மசில்ஸ், யூட்ரஸ் இது எல்லாமே கொஞ்சம் தளர்வு ஏற்பட தான் செய்யும். ஸோ வயது ஆகும்போது.
ஓகே.
ஸோ அதுக்கு அடுத்த ரீசன் நமக்கு வந்து தைராய்டு இஷ்யூஸ் இருக்கலாம், பிசிஓடி ப்ராப்ளம், ஃபைப்ராய்டு யூட்ரஸ், இதனால் வந்து நிறைய பேருக்கு இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது.
ம்.
இதே ஆண்களுக்கும் தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி விந்தணுக்களோட எண்ணிக்கை, ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது.
ம்.
ஏசோஸ்பெர்மியா கண்டிஷன் இருக்கலாம், இல்லை ஒலிகோஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லக்கூடிய மிக குறைவான விந்தணுக்கள் நிறைய ஆண்களுக்கு இருக்குது.
ம்.
ஸோ இது என்னன்னு பார்த்தோம்னா எக்ஸஸ் பாடி ஹீட். So அதிகமான உடல் உஷ்ணம் ஒரு மெயின் ரீசன்.
okay. ம்.
ஏன்னா இப்போ ஜாபே நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது.
ஆமா.
ஸோ ரொம்ப ட்ராவல் பண்ணுற மாதிரியோ இல்லை நைட்டில் நான் ரொம்ப கண் முழிச்சு ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்.
ஸோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த உடல் உஷ்ணம் வந்து மெயின்டைன் ஆகணும்.
ம்.
ரொம்ப அதிகமான உடல் உஷ்ணம் இருக்கும்போது பாடியில் அந்த உடல் அந்த அசிடிட்டி அதிகமாகுதுன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறைய பெண்களுக்கு வருது.
ஓகே.
ஸோ ஆண்களுக்குமே வந்து பார்த்தோம்னா தூக்கத்திலே எனக்கு வந்து நைட் ஃபால் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அப்போ விந்து இந்த மாதிரி இழப்பு ஏற்பட ஏற்பட என்ன ஆகுனா அந்த கண்டிஷன் இன்னும் சிவியர் ஆக ஆரம்பிக்குது.
ஓகே.
ஸோ அதே மாதிரி குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறமே ஆண்களுக்கு அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வர்றதோ, விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, மேபி இந்த சர்க்கரை நோய், சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்குது.
ம். ம்.
எனக்கு எரெக்ஷன் கம்ப்ளீட்டாக இல்லை, இப்போ தான் மேரேஜ் ஆச்சு, என்ன பண்ணலாம்?
ஓகே.
ஸோ அப்போ சுகர் வந்து ரெடியூஸ் பண்ணிவிட்டு அதற்கேற்ற மாதிரியான உணவு முறை மூலமாகவே இது சரி பண்ணலாம். முக்கியமாக இது வந்து தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் மருந்துகள் எடுத்துக்கலாமே தவிர நம்மளுடைய diet அண்ட் லைஃப் ஸ்டைல் மூலியமாகவே இது ரெண்டுத்தையுமே குணப்படுத்திடலாம்.
ஓகே. ஸோ இப்போ அடிஷ்னலாக இந்த லைஃப் ஸ்டைலோட ஃபாலோ பண்ணிட்டு இது அடிஷ்னலாக சேர்த்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக அந்த பிரச்சனை வந்து க்யூர் ஆகும் அப்படின்னா என்ன பண்ணணும் மேம்?
பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வெயிட் முதல்ல பார்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு உடல் எடை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு சில உணவுகளை நம்ம டெய்லி ரொட்டீனாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வந்து சேர்த்துக்கணும்.
ஓகே.
இது வந்து வெந்தயம் சொல்லலாம். அடுத்தது வாழைப்பூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
அத்திப்பழம் சொல்லலாம். ஸோ அத்திப்பழம்லாம் பார்த்தோம்னா பெண்களோட கர்ப்பப்பையை வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ஓகே.
மாதுளை ஓடு இருக்கு இல்லைங்களா, மேலே தோல் இருக்க அந்த கஷாயம் குடிக்கும்போதும் ஈஸியாக வந்து மென்சுரல் சைக்கிள் வந்து வந்துடும். நிறைய பேருக்கு பீரியட்ஸ் 6 மாதம் ஆச்சு, 5 மாதம் ஆச்சு எனக்கு வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதுளை ஓடு, மாதுளை தோல் நாட்டு மாதுளையாக இருக்கணும்.
ஓகே.
ஸோ அதை நல்லா கஷாயம் போட்டு காலையில் குடிக்கணும். வாழைப்பூவும் அதே மாதிரி தான்.
ஓகே.
வாழைப்பூவோட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கஷாயமாக குடிக்கும்போது நல்ல பலன் வந்து பெண்களுக்கு ஏற்படுது. இப்போ இதனோட பார்த்தோம்னா இந்த சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை.
ம்.
இந்த சதாவரி அப்படின்னா தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்கிறோம்.
ஓகே. ஓகே.
இதை வந்து மருந்தாக பயன்படுத்தும் போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மொத்த நோய்களையுமே குணமாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மூலிகை அஸ்பாரகஸ் ரெசிமோசஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
இதை நெய்யாக, அதை சதாவரி நெய் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
சதாவரி நெய்யாக பயன்படுத்தலாம். இல்லைன்னா இந்த சதாவரியை வந்து சூரணமாக பயன்படுத்தலாம், லேகியமாக பயன்படுத்தலாம்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து உணவோடு சேர்த்தோ இல்லை நம்ம மருந்து மாதிரி ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். ஸோ யூட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும்.
ம்.
அதே மாதிரி தான் ஆண்களுக்குமே இந்த உணவு முறைகள், அந்த ஆல்கஹால் இருக்குது, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறாங்க, ஸ்மோக்கிங் இருக்குன்னா அந்த ஹேபிட்டை டோட்டலாக நம்ம விட்டு தான் ஆகணும்.
ஓகே.
ஸோ ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னா சில மூலிகைகள் இதனோட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஸோ நிலப்பனங்கிழங்கு அதிலிருந்து செய்யக்கூடிய மெடிசனாக இருக்கட்டும், அஸ்வகந்தாலேருந்து செய்யக்கூடிய மருந்துகள், ஜென்ரலாக இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம்.
ம். Okay ma'am. இப்போ இந்த ரீசெண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேர் ஃபால். ஹேர் ஃபால் ஆச்சு அப்படின்னாலே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷன். அதுக்கு என்னென்ன விற்கிதோ மார்க்கெட்டில், என்னென்ன ஹேர் ஆயில் இருக்கோ நம்ம எல்லாத்தையுமே வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துட்டாங்க.
யூஸ் பண்ண. ம்.
அதுலேயும் நம்ம வீட்டில் வந்து அந்த வெட்டி வேர்லாம் போட்டு நம்மளே வந்து எண்ணெயெல்லாம் எடுத்து செய்கிற மாதிரியான விஷயங்களுக்கு வந்து வந்துட்டாங்க.
ம்.
இந்த ஹேர் வந்து ஹேர் ஃபால் ஆகக்கூடாது, டேண்ட்ரஃப் வரக்கூடாது, ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸியாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும் இப்படிங்கிற எல்லா விஷயமே ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக கேட்குறாங்க.
ம்.
ஸோ இப்போ இந்த சித்த மருத்துவத்தில் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் எங்களுக்காக கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா. இப்போ நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வீட்லயே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகே, ரொம்ப சிம்பிள். ஒன்று என்னன்னா, நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அந்த லிவர் லிவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். லிவர் டானிக் இருக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நம்ம வீட்லேயே கூட ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த கரிசலாங்கண்ணி, இந்த கருவேப்பிலை அப்படின்னு சொல்கிற விஷயம், நெல்லிக்காய், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்னதான் நம்ம ஹேர் ஆயில் போட்டாலும் நம்ம பாடி டெம்பரேச்சர், ஹீமோக்ளோபின் லெவல் எப்படி இருக்குது, ஸோ இது எல்லாம் தான் நம்ம வந்து ஹேரோட ஸ்ட்ரென்த்தனை வந்து தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
இன்னொன்று முக்கியமாக நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல், நல்லா தூங்குறோமா, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறோமா, நம்ம நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக கூட நம்ம ஹேர் ஆயில்ஸ் போட்டுக்கோங்க, என்ன தெரப்பீஸ் வேணால் கொடுங்க, பட் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும்.
ஓகே. ம்.
இன்னொன்று நம்ம பாடியில் ஹீமோக்ளோபினோ இல்லை ஆக்சிஜன் லெவலோ குறைய குறைய என்ன ஆகும்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா இதுதான்.
ஓகே.
இன்னொரு முக்கியமான ரீசன் எக்ஸஸ் பாடி ஹீட், அதிகமான உடல் உஷ்ணம்.
ம்.
இந்த உடல் உஷ்ணம் பார்த்தோம்னா பல நோய்களுக்கு காரணம்னே சொல்லலாம். அதில் ஒன்று தான் அந்த ஹேர் ஃபால்.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி நம்ம பாடி வந்து உஷ்ணம் இல்லாமல் இருக்கணும். ஸோ டேண்ட்ரஃப் இல்லாமல் இருக்கணும்.
ம்.
இன்னொன்று வந்து இந்த ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன், சின்ன சின்னதாக கட்டிகள் தலை முழுவதும் இருக்கும்.
ம். ம்.
இல்லை கொஞ்சம் நான் ஏன்னா அட்வான்ஸ்டாக போச்சு அப்படின்னா அது சொரியாசிஸ் மாதிரி கண்டிஷன், தலையில் டேண்ட்ரஃப் மாதிரி இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு பேசிக்காக சில ஹெர்ப்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நான் சொன்ன அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியே நம்ம வந்து மெடிசனாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
எப்படின்னா அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு எடுக்கலாம், இல்லைன்னா அது எண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப பெஸ்ட்டு ஹேருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெஸ்ட்.
ஓகே.
அடுத்ததாக கற்றாழை.
ம்.
இதில் செங்கற்றாழை இருக்குது, சிவப்பு நிறத்தில் இருக்கும்.
ஓகே. ஆ.
ஸோ அதை வந்து பயன்படுத்தணும்னா இன்னும் அதிகமான ஆற்றலை வந்து நமக்கு தரும். அது உடல் உஷ்ணத்தை வந்து டக்குன்னு குறைக்கும்.
ஓகே.
ரொம்ப நாளாக கண் எரிச்சல் இருக்குது, ரொம்ப மோஷன் போகிற இடத்துலலாம் எரிச்சல் இருக்குன்னா இந்த சிவப்பு கற்றாழையை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம்.
ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா சிவப்பு கற்றாழை, அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலை பயன்படுத்தலாம், கருஞ்சீரகம், கர்போக அரிசி, வெட்டிவேர், விலாமிச்சு வேர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆவாரம்பூ, ரோஜா இதழ்கள், இதை பயன்படுத்தி ஹேர் ஆயில் மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு வீட்டிலேயே காய்ச்சலாம்.
ஓகே. ம். ம்.
இன்னொன்று பார்த்தோம்னா இந்த குன்றி மணி அப்படின்ற ஒரு மூலிகை நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ விநாயகர் சதுர்த்திலாம் கண்ணு வைப்பாங்க விநாயகருக்கு, கலர் கலராக இருக்கும், சிகப்பு கருப்பு நிறத்துலையோ இல்லை வெள்ளை கருப்பு நிறத்துலையோ இருக்கும்.
ஓகே. ஆமா. ஓகே. ம்.
அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கூந்தல் தைலம் சித்த மருத்துவத்தில் இருக்குது.
ஓகே.
அதை எப்படின்னா பசும்பாலில் ஊற வச்சுட்டு அந்த விதைகளை இரவு முழுவதும் பசும்பாலில் ஊற வச்சு காலையில் லேசாக அது ஒரு தரையில் போட்டு தேய்க்கும் போது உள்ளே இருக்கிற பருப்புகள் எல்லாமே வெளியில் வந்துடும்.
ம். ம்.
அதை நல்லா திரும்ப அந்த பால் வீட்டே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடணும்.
ஓகே.
இதனோட
ம்.
கரிசலாங்கண்ணி இலைகளை நல்லா அரைச்சி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதனோட கொஞ்சம் தேவதாரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மர வகை, அந்த கட்டை பொடியாகவே கிடைக்கும்.
ஓகே. ம். ம்.
இதை நல்லெண்ணெயில தான் காய்ச்சணும்.
இப்போ நல்லெண்ணெய் நல்லா காய்ச்சி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளாக ஹேர் ஃபால் இருக்குது. இந்த டீலோஜன் எஃப்ளியம்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க.
ம்.
ஆஃப்டர் சைல்ட் பர்த்துக்கு அப்புறம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பெண்கள் கொத்து கொத்தாக முடி கொட்டுது.
ம். ஆமா. ஆ.
ஸோ இந்த கண்டிஷனுக்கு வந்து இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆயில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், பட் இதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி புழுவெட்டு அலோபேஷியான்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக ஹேர் ஃபால் இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கு எல்லாமே இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஏன்னா அந்த குன்றிமணின்னு பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய ஆக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஆன்டி ஃபங்கல் ஆக்ஷன் தான். ஸோ இப்போ ரூட்டில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இந்த ஆயில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. Okay ma'am. இப்போ நம்ம ரெகுலராக வந்து நான் அந்த சரியான ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துக்க முடியல அப்படிங்கிறவங்க காலையில் இந்த ஒரு விஷயமாவது உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க அப்படின்னு என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க?
ம் ம் முதல்ல வந்து பார்த்தோம்னா அந்த முளைக்கட்டிய பயிறு வகைகள் சாப்பிட்டுக்கோங்க.
ஆ.
ஸோ முளைக்கட்டிய பச்சை பயிரோ இல்லை கொண்டை கடலையோ கொஞ்சம் நட்ஸ் கொஞ்சம் சாப்பிடணும்.
ம்.
தவறாமல் கர்ட், தயிர், இது மறந்துட்டோம், நம்ம எல்லாருமே மறந்துட்டோம்.
ஓகே.
டெய்லி ஒரு கப் தயிரை நம்ம முக்கியமாக பெண்கள் சொல்லலாம்.
ம்.
இப்போ காலையிலே ஒரு கப் தயிர் நம்ம சாப்பிடும்போது அன்னைக்கு டே ஃபுல்லாக நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி மலக்குடல் பகுதியில் நிறைய பேருக்கு கேன்சர் வர்றதுக்கு ரீசன் இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்த ஃபுட்டை மறந்துட்டு வேற எது எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓகே.
டெய்லி காலையில் கொஞ்சம் ஒரு கப் தயிர் நம்ம சாப்பிட்டாலே போதும். ஸோ இது இல்லை வெயிட் லாஸ் பண்ணணுன்னாலும் தயிர் சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் வெஜிடபிள் சாலட் மாதிரி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதனோட சில ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸ் நம்ம சாப்பிட்றோன்னா ஃப்ரூட்ஸ் அப்படியே ராவாக கடித்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ ஜூஸ் போட்டு அதில் கொஞ்சம் சுகர் மில்கெல்லாம் ஆட் பண்ணாமல் ஃப்ரூட்ஸ் அப்படியே கடித்து சாப்பிடும்போது அதனுடைய முழு சத்துக்களும் நமக்கு உடலில் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லலாம்.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதன் மூலயமா நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே அதற்கான தீர்வுகள் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது சித்த மருத்துவத்தில் மட்டும்தான். ஸோ அதை ரொம்ப தெளிவாக எங்களுக்காக நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல் இந்த நேர்காணலில் கொடுத்துருந்தீங்க.
நிச்சயமா.
மிக்க நன்றி.
நன்றி.